இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே அன்பே. இந்தாங்கோ.
என்னை கண்டால் என்னென்னமோ ஆகிறாய் முன்பே முன்பே
முன்பே.
சேச்சி. அதான் ராஜேட்ட பாட்டா பாடினேன் சேச்சி.
ஆ, பாட்டு பாடுனவாவே இல்ல. எந்த ஆச்சு? எந்த என்ன எந்த விஷு? Okay okay okay.
நம்மள பக்கத்து வீட்டு சேச்சி, பக்கத்து வீட்டு சேச்சி இல்ல, எங்க அம்மா சேச்சின்னு சொல்லணும்.
ம் ம் <laughs> ம் ஆமா ஆமா.
என்ன விசுவுக்கு கூப்பிட்டுருக்காங்க. விசுவுக்கு இன்னைக்கு, அதாவது விசு திங்கக்கிழமைங்க. ஆஹ் விசு திங்கக்கிழமை நம்ம முத்து முத்து வீடான சேச்சி வீட்டில் தான் நம்ம கொண்டாட போகிறோம். உன்னி வீட்டில் கிடையாது. உன்னிங்கிறது மூத்த மக, முத்துங்கிறது இளைய மக.
ம்
ஆஹ் இளைய மகளுக்கு இங்கே தான் வர்றாங்க. அவங்களும் ஹைதராபாத்ல இருந்து வர்றாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து கொண்டாட போகிறோம். என்ன கொண்டாடுறது?
யா யா
விசுக்கனியெல்லாம் வச்சு கொண்டாடுறாங்களான்னு கேட்டால் விசுக்கனி வைக்கிறாங்களான்னு தெரியாது. வச்சாங்கன்னா கண்டிப்பாக நான் காமிக்கிறேன்.
சாப்பாடு போடுவாங்க, அதுதான் மெயின்.
சாப்பாடு போடுவாங்கப்பா, அது மட்டும் தெரியும். முத நாள் நைட்டே நாங்கள் கொஞ்சம் போய் காய்கறியெல்லாம் நான் வெட்டுற மாதிரி வெட்டுவேன்.
ம்
நான் வெட்டுறத உங்களுக்கு அவ்வளோவா சரிப்பட்டு வராது. டிசைன் எல்லாம் சொல்லுவாங்க, அந்த டிசைனுக்கெல்லாம் சேர்ந்து வெட்டுவோம். வெட்டிட்டு விசு கொண்டாடுவோம். கொண்டையை போட்டு வச்சிருக்கனே, இப்படி வந்து இது பண்ணியிருக்காரு பாரு.
என்னம்மா கொண்டதானமா போட்டிருக்க? அவுத்து பப்பரப்பேன்னு ஒண்ணு விடல இல்ல.
சரி, நம்ம பெரும்பாலும் எப்படி சொல்றது, பெரும்பாலும் வீடியோ கொண்டையில தான் இருக்குது. அல்ல பின்ன என்னங்க.
நல்லா வின்ன. ம் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
அப்புறம்
வணக்கத்தை ரெண்டாவது தடவை சொல்லிக்கிறோம், ஓகேவா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கிறீங்க? காலையில டிஃபன் எல்லாம் ஆயிடுச்சா? இது எப்படியும் வீடியோ வர்றதுக்கு பத்து பதினொரு மணி ஆயிரும். அப்போ எல்லாருக்கும் டிஃபன் ஆயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இப்போ தான் இன்னும் டீ கூட எனக்கு வச்சு தரல. நான் எந்திரிச்சே இப்போ தான் ஃபோனோட வெளியில அடுப்படிக்கு வந்தேன்.
அதாவது படத்துக்கு போயிட்டோம் நேற்று. நேற்று நாங்கள் ரெண்டு பேர் எல்லாருமே ஃபேமிலியோடு சேர்ந்து நைட்டு அஜித் சார் படத்துக்கு போனோம்.
ம்
என்ன படம்?
எஸ், அதான்ப்பா குட் பேட் அக்லி அந்த படத்துக்கு போயிருந்தோம்.
படத்துக்கு பேர் பாருங்க, படத்து பேர் தெரியாமல் நான் படம் பார்த்துருக்கேன்னா டிக்கெட் புக் பண்ணதெல்லாம் இவங்க படத்துக்கு கிளம்புங்கிறதான் சொல்லுவாங்க. நான் கிளம்புவேன். அங்கே போய் உட்காந்ததுக்கப்புறம் கதை தெரியும். படத்து பேரை நான் கண்டுக்கிறதே கிடையாது.
நல்ல யார் நடிக்கிறாங்க கதை பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது.
அல்ல வந்துக்கிட்டே இருக்கிறது. ப அஜித் சார் படம் பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, பார்த்துட்டா டீம் டீமாக இருந்துச்சு. பார்த்தோம், பார்த்து முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் அசதியில் பிள்ளைங்க என்ன தூங்குதுங்க. ஏன்னா பத்தே முக்காலுக்கு பத்தரைக்கு போயிட்டு ஆ ஆ
பத்தரைக்கு தான் இங்கேருந்து படம். ம் செகண்ட் ஷோ தான் போனோம். இப்போ படத்துக்கு போயிட்டு இங்கே வர்றதுக்கு ஒரு மணி ஆயிடுச்சு.
ஆமாம், அதனால் கொஞ்சம் அசதியாக தூங்கிட்டாங்க. ஓகே, கை எடுக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டாண்ட் எடுத்தாந்து வைங்க.
ஸ்டாண்டில் வச்சுடவா?
ஆமாம், ஆ
நல்லா இருப்பேன் ஸ்டாண்டில் வச்சுட. சரி, இப்போ என்ன டிஃபன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டீங்கன்னா
டிஃபனு இனிமேல் தான் பொங்கணும். இப்போ தான் டீயே போட போகிறேன். இது இல்லை, இது பத்து மணிக்கு கரண்ட் போயிருங்க.
மிக்சியெல்லாம் எடுத்து வச்சிருக்கிற.
பத்து மணிக்கு கரண்ட் போகிறதுனால தம்பிக்கு அரைக்க வேண்டிய ஜூஸ் எல்லாம் அடித்து வச்சுட்டு என்னென்ன தேங்காய்லாம் அரைக்கணுமோ அரைச்சி வச்சுக்கலாம்.
ம்
கரண்ட் போய் வச்சுட்டு நமக்கு அதை தேவைப்பட போகிறாங்க. நான் சோறு இன்னைக்கு பீட்ரூட்டு பொரியல் தான் வைக்க போகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எஸ்,
பீட்ரூட்டு பொரியல், சாதம், ஏதாவது ஒரு குழம்பு வைக்க போகிறேங்க. அப்பளம் பொரிச்சுக்க போகிறேங்க, அவ்வளோதான். அப்பளம் அன்னைக்கு உடச்ச கூடு பகுதி இருக்குது பற்றியில, அந்த கூட்டம் இன்னைக்கு பொரிச்சுட்டா முடிஞ்சுச்சு.
அதான் அதான் சூப்பர் டூப்பராக இருக்கும்.
ஆ ஆ
அப்புறம் இன்னைக்கு நம்ம Aadukaali Kudumbamத்தில் வந்து காமெடி நேற்று எதுவுமே எடுக்காதனால இன்னைக்கு வரல. அதனால தான் அந்த பேசி வீடியோ போட்டுட்ருவோம்னு வச்சுருக்கோம், ஓகேவா?
ஓகே, ஆமாம் ஆமாம், நேற்று எடுக்கலை. நீங்கள் எப்படி பரவா பண்ணாலும் பரவாயில்லக்கா, பரவாயில்லைங்க, பார்க்குறதுக்கு நாங்கள் தான் இருக்கோம்ல அப்படின்னு சொல்கிற நிறைய உறவுகள் இருக்கீங்க. அந்த உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.
நன்றிகள். முதல்ல நான் அந்த ஸ்டாண்ட்ல வச்சுக்கிறேன், கை வலிக்குது.
ஆமாம், கை அடிக்குது, வயசாகிக்கிட்டே வருது, எங்களுக்கு ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க.
ஓகேவா?
அதனால சில இல்லை உண்மை
ஏம்மா எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எங்களுக்கு ஸ்ட்ரென்த் குறைறது, என்னையும் சேர்த்துக்காதம்மா.
இல்லை, உங்களை மட்டும் சொன்னால் நீங்கள் திட்டிடுவீங்க, என்னையும் சேர்த்து சொன்னா திட்ட மாட்டாங்க.
ஓ மொத்தம்
எல்லாம் மாஸ்டர் பிளானுங்க, அல்ல பிளான் பண்ணி பண்ணணும்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும்.
சரி, எடுத்துட்டு வாங்க.
ஓகேவா? ஹாய், வந்துட்டோம், கையை வச்சாச்சு.
என்ன முதல்ல ஹாய் தானே சொன்னீங்க, இப்போ
இல்லப்பா இப்ப இந்த ஸ்டாண்ட்ல வச்சுட்டு நாங்க இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நானு.
அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க, நல்லா இருக்கீங்களா? ஓகே, நல்லா இருக்கும்.
நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருக்கிற வரைக்கும் நாங்களும் நல்லா இருப்போம். ஓகேவா?
ஆ,
ஆ ஓகே. இந்த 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 கழுத்துல இருந்து இதை பார்த்து எனக்கு ஒன்று தோணிருச்சு. ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, லைவ்லையும் கேட்டிருந்தாங்க, கமெண்ட்லையும் கேட்டிருந்தாங்க. என்னன்னாக்க, நீங்க வந்து எல்லாரும் மாதிரி இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து ஒரு அதிர்ஷ்ட மச்சம்னு இந்த இந்த உதட்டுக்கு மேலெல்லாம் வச்சுக்கிறாங்களே, அந்த மாதிரி உங்க உதட்டுக்கு மேல இருக்கிறது மச்சமா இல்ல நீங்களா உண்டாக்கி வச்ச அந்த கருப்பு புள்ளி வச்சுக்கிட்டீங்களா? ஒரு அதாவது எப்படி சொல்லுவாங்க, டேட்டு குத்துவாங்களா, அந்த மாதிரி நீங்க வச்சுக்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது கூட தெரிஞ்சிரும், சரி ஓகே பாக்குறதுக்கு வீடியோ தெரிஞ்சிரும். இந்த உதட்டு மேல இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படிக்கே தெரிஞ்சிச்சு? இல்ல அதுதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அது ஏதோ
அந்த கேள்வி கேட்டதுல இருந்து வச்சு உதட்டு மேல இருக்க மச்சம் அது எனக்கே உத்து பார்த்தா தானே தெரியும், அது எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சு அவ்வளவு க்ளோஸ் அப்பாவா பாக்குறாங்கன்னு நினைச்சேன் நானு.
இல்ல, சூம் பண்ணி பார்த்தா சிலப்பா கண்டுபிடிச்சிருப்பாங்க. உங்க டவுட்டை நான் கிளியர் பண்றேன்.
ஓ ம் ம் ம்
இப்படிலாம் கிளியர் பண்ண முடியாது, இருந்தாலும் கேட்குறேன். இது வந்து எனக்கு ரொம்ப, நீங்களே கை வைங்க, இது வந்து கை வைங்க, இல்லை பரவாயில்ல.
ம் ஏன் நீ கை வச்சுட்ட? இந்த இருக்கேன், இந்த இருக்கு.
ஆ, இது வந்து இவருக்கு இருங்க, இங்க பாருங்க, இங்க ஒண்ணு இருக்கா, இந்த இங்க ஒண்ணு இருக்கா, இந்தா இந்த மச்சத்தை தான் அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஏ பி. ம் ம் இருக்கு இருக்கு. ம் அதைத்தான் நான் கேக்குறேன், எப்படி கண்டு பார்த்தாங்கன்னு தான் எனக்கு ஒரு டவுட்டா இருந்துச்சு.
இந்த மச்சம் வந்து என்னன்னு தெரியல இருக்குது. அதே மாதிரி தான் இது வந்து மூக்கு குத்திட்டு நீங்க விட்ட தழும்பான்னு கேட்டீங்க, அதெல்லாம் கிடையாது. நான் ஒரு மூக்கு தான் குத்திருக்கேன்.
ம்
ஆனா இதுலயும் மச்சம் தாங்க இருக்கு. ஓகேங்களா?
ம் ம் சரி, மேலோட்டமா போனதோட நிறுத்திக்குவா, இல்லாட்டி உடம்பு ஃபுல்லா மச்சம் மத்தே இருக்குது உங்களுக்கு.
இந்த இதுவும் மச்சம் தாங்க. மச்சத்துக்கெல்லாம்
நான் அதை பத்தி சொல்ல வேண்டாம். ஓகேவா? மச்சத்தை ஃபுல்லா காமிச்சாச்சு. அது அது அவ்வளவு தூரம் நம்ம உறவுகள் வந்து அவட எவ்வளவு உத்து உன்னை கவனிச்சிருக்காங்க பாரு அப்படின்றதுக்காக நான் சொன்னேன்.
அதாவது மச்சத்தை கூட செயற்கையா நான் வச்சுக்கிறேன்னான்னு கேட்காதீங்க. நான் எதையுமே செயற்கை
இல்ல இல்ல அவங்க கேட்டது என்ன, நிறைய பேர் இப்போ வந்து டேட்டு மாதிரி எல்லாம் குத்திக்கிறாங்க, அங்க எங்க மச்ச மாதிரி. சில பேர் வந்து இங்கனக்குள்ள, அதாவது அவங்களுக்கு எங்க தேவை இந்த மாதிரி டேட்டு மாதிரி மச்ச மாதிரி வச்சுக்கிறாங்க முகத்துல அப்படி அழகுக்காகன்னு சொல்லி சொன்னா, அந்த மாதிரி நீங்க எதுவும் வச்சுக்கிட்டீங்களா அக்கா அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க.
இல்ல இல்ல நான் வச்சுக்கல. எனக்கு இயற்கையாவே மச்சம் நிறைய இருக்குதுங்க.
உம் நிறைய இருக்குதுங்க மச்சம், நிறைய இருக்குது.
ஓகே,
எனக்குமே மச்சம் நிறைய இருக்கு, இருந்துட்டு போகுது மச்சம்.
குடு குடு டப்பா கலரை வைக்கிறாரு.
அது வந்து அதுக்கு அது வந்து சில பேர் அதிர்ஷ்ட மச்சம் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. மச்சம் உடம்புல எல்லா மிருகங்களுக்கா இருந்தாலும் சரி, மனிதர்களுக்கா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இருக்கும் மச்சம்ன்றது.
அது மச்சமா இல்ல அழுக்கு தங்கி போய் அந்த இடத்துல கட்டி பிடிச்சிருச்சான்லாம் எனக்கு தெரியாது.
இத்தனை வருஷமா மாமா தங்கி இருக்குது, அவ்வளவு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம் எல்லாரும்.
ஆனா ஆனா இது வந்து எனக்கு இதை இந்த இதை வச்சு ஒரே அமுக்கு அமுக்குனா சங்கு குழி க்ளோஸ், சங்கு குழிக்கு நடுக்க தான் இருக்குது. அது வந்து அந்த மச்சம்.
உம்
எங்க அம்மா எப்பவுமே சொல்லுவோம், ஆஹ் கல்யாணம் பண்ணவங்க கழுத்துல குங்குமம் வைப்பாங்க, ஆனா நீ குங்குமம்லாம் வைக்கவே தேவையில்ல, திஷ்டி போட்டு மாதிரி உனக்கு அழகா அந்த சங்கு குழிகளை இருக்குன்னு அடிக்கடி எங்க அம்மா எனக்கு தலை சீவி விட்டு சந்தனம் பூசும் போதெல்லாம் ஆஹ் சொல்லுவாங்க.
ம்
ஆஹ் இந்த உதட்டுல இருக்க மச்சமும் அதே மாதிரிதான் சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு. மூக்குத்தி குத்துன மாதிரி இந்த இதுல ஒரு கருப்பு மச்சம் இருக்குல்ல, அதுவுமே சொல்லுவாங்க, மூ ரெண்டு பேரும் ரெண்டு மூக்குத்தி குத்துன மாதிரியே இருக்குடி உனக்கு அப்படிம்பாங்க. அதே தான் நீங்களும் கேட்டிருக்கீங்க. ஓகே, எங்க அம்மா ரூபத்துல கேட்டிருக்கீங்கன்னு நினைச்சுக்கிறேன்.
ம் கேட்டுக்கம்மா, நல்லா நினைச்சுக்கிட்டா சரி சரி ஓகேவா?
ஆமா,
ஆ சரி ஓகே. இன்னொன்னு ஒண்ணு கேட்டிருந்தீங்க, அது மெசஞ்சர்ல தான் கேட்டிருந்தாங்க. பெயர் சொல்ல விரும்பாத, பெயர் சொல்ல அவங்களை பேசல வேண்டாம் நான் நினைச்சிட்டேன். அவங்க பெயர் சொல்ல வேண்டாம்லாம் சொல்ல கிடையாது, இருந்தாலும் பெயர் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஒருத்தவங்க தான், அவங்களுடைய மேலதிகாரியால அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் துன்புறுத்தல் வந்துகிட்டு இருக்குது. ஆஹ் அந்த பட்சத்துல எனக்கு வந்து வேலை வந்து ஒரு ரொம்ப அத்தியாவசியமா இருக்குது. எங்க குடும்பத்துல வந்து வேலைன்றது இந்த வேலை இல்லாட்டி வேற வேலை இல்லை. ஆஹ் ஆனா அந்த அந்த வேலையை பார்த்தே ஆகக்கூடிய கட்டாயத்துல நான் இருக்கேன். இருந்தாலும் என் என்னுடைய மேலதிகாரி வந்து என்னைய ஒரு தப்பா ட்ரீட் பண்ணிக்கிட்ட மாதிரி வராரு. என்னை பார்க்குற பார்வையா இருக்கட்டும், ஆஹ் என்னைய வேலை வாங்கும் போது என்னை தொடர விதமா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வந்து அவர் தப்பா தான் என்கிட்ட பிஹேவ் பண்றாருன்றது நல்லா தெரியுது. இருந்தாலும் வேலை வேணுன்றதுக்காக நான் அவங்க பொறுத்து இப்ப இருந்துட்டு இருக்கிறேன். ஆஹ் வீட்லயும் சொல்ல முடியல, கணவர்கிட்ட சொல்லிட்டாக்க கணவர் அப்புறம் நீ வேலைக்கு போகாதன்னு சொல்லிடுவாரு, அப்புறம் வருமானம் போயிடும், ஆஹ் குடும்பத்துடைய சூழ்நிலை அனுசரிச்சு நான் போய்கிட்டு இருக்கேன் அக்கா. ஆஹ் நீங்க ஒரு வார்த்தை எனக்கு ஆறுதலா ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா என் மனசுக்கு ரொம்ப இதா இருக்கும், மனசுக்கு ரொம்ப ஆஹ் ஒரு எப்படி சொல்றது, ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஆறுதலா இருக்கும் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அவங்க வந்து நமக்கு ஒரு அட்வைஸ் சொல்லியிருந்தாங்க. பேட் கமெண்ட்டை பத்தி நீங்க எதுவும் நினைக்காதீங்கக்கா, பேசுற நாய்க பேசிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் ரிப்ளை அதுலயும் சொல்லிட்டேன். இருந்தாலும் நம்ம நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்லணும்னு ஒரு ஆசைப்படுறேன். என்னன்னு கேட்டாக்க, ஆஹ் பெண்களுக்கு வந்து ஆஹ் கண் பார்வையிலே நீங்க வந்து ஒருத்தவங்களை உணர்த்திடலாம். என்னன்னு கேட்டாக்க, உங்களுக்கு ஒரு பிடிக்காத ஒரு செயலை ஒருத்தர் செய்யும் போது அந்த கண் பார்வையிலே நீங்க வந்து அது எனக்கு பிடிக்கலன்றதை நீங்க கரெக்டா காமிச்சிடலாம். அப்படி ஒரு தடவை நீங்க காமிச்சிட்டீங்கன்னாலுமே ஆஹ் உங்ககிட்ட தப்பா நினைக்கிற ஆள் வந்து தப்பா நினைக்க மாட்டாங்கன்றது என்னுடைய கருத்து. நான் உங்ககிட்ட அதான் சொன்னேன். உங்களுடைய கோபத்தை நீங்க ஃபர்ஸ்டே நீங்க பேசி சொல்லிட வேண்டாம். உங்களுக்கு வேலை அது தேவைன்றதுனால நீங்க கண்ணால பார்த்து உங்க கோபத்தை நீங்க காட்டிட்டீங்கன்னாலுமே அந்த ஆளு அந்த மாதிரி திருப்பி நெருங்கி வரமாட்டாருன்றது என்னுடைய அபிப்பிராயமா இருந்துச்சு. ஆஹ் சரி, நீ எதுவும் சொல்ல முடியல அம்மா? உங்ககிட்ட தான் கேட்டிருந்தாங்க, அக்காவை சொல்ல சொல்லுங்கன்னு தான் கேட்டிருந்தாங்க.
என்னை கேட்டா நமக்கு திறமை இருந்தா நம்ம எங்கேயும் வேலை பார்க்கலாம். அதாவது நீங்க படிச்ச படிப்புக்கு அந்த சம்பளத்துக்கு அதே மாதிரி ஒரு ஆபீஸ்ல நீங்க வேலை தேடுங்க. ஆனா நம்ம தேடி போற இடமெல்லாம் இதே வேலையா இருந்துச்சுன்னா ஆஹ் நம்ம தான் அந்த இடத்துல எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரணும்.
அதைத்தான் நான் சொன்னேன். ஏன்னா இந்த இடத்துல இருந்து நீங்க வேற வேலைக்கு நான் போகலாம்னு சொல்லி இருந்திருப்பேன்.
ஆஹ்
போற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைனா வேற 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 மாத்தி மாத்தி போய்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்க, போராடும், அதாவது உரிமைக்காக போராடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய தற்காப்புக்காகவும் நீங்க தய எந்த அளவுக்கும் போராடலாம் பெண்கள்னு நம்ம அரசாங்கமே சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய தற்காப்புக்காக நீங்க எவ்வளவு வேணாலும் போராடிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஒண்ணும் பிரச்சனை, நீங்க பயந்து போக கூடாது.
அதுக்காக வேலைக்காக நம்ம இப்ப நான் இவர்கிட்ட இவர்கிட்ட வேலை பார்க்குறேன், இவரோட அட்ஜஸ்ட்மெண்ட்டை நான் பண்ணுனா தான் அந்த கம்பெனில வேலை பார்க்கணும்னா ஒண்ணு இவர் அடிச்சுட்டு அந்த ஆபீஸை விட்டு நான் வெளியில வருவேன், இல்லை இவரை காமிச்சு கொடுத்து நார் அடிச்சுட்டு வெளியில வருவேங்க. அதான் என்னோட என்னோட கேரக்டர். அதுதான். இந்த ஆபீஸ் இல்லை எந்த ஆபீஸ்க்கு போனாலும் இதே தான் நான் செய்வேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒழுக்கமா இருக்கிறனால நம்ம மாறிக்கிட்டே தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதுக்காக மாறாம வேலை பார்க்குறவங்க எல்லாம் கெட்டவங்கன்னு நான் சொல்ல கிடையாது. இப்படி இருக்கிற ஆபீசர்களுக்கு நடுவுல சில பேருக்கு நான் சொல்ல வரேன். ஆஹ் இப்ப நான் சொன்னது தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியல.
இல்ல கரெக்ட் தான். அதாவது இருக்கிறவங்க எல்லாம் அப்படின்னு சொல்ல கிடையாது.
ஆஹ்
உண்மை அதுதான். என்னன்னா ஒரு இது சில பேரை வந்து சகிச்சுக்கிட்டும் அந்த வாழ்க்கையை தொடர்ந்து குடும்ப சூழ்நிலை காரணமா போய்கிட்டு இருக்கிற பெண்கள் இப்பவும் இருக்கத்தான் செய்யறாங்க. நம்ம இல்லைன்னு சொல்ல
அதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இல்ல, சும்மா சாதாரணமா.
இல்லம்மா, பொறுத்துக்கிட்டு அவங்கள திட்டிக்கிட்டு கொஞ்சம் சார் சார் அப்படி அந்த மாதிரி அந்த மாதிரி ஒதுங்கி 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 போய்கிட்டு இருக்கவங்களும் இப்பவும் பெண்கள் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
ஆஹ் ஆஹ் என்னை கேட்டா அப்படி தாழ்மையா போக வேண்டாம்னு நான் சொல்றேன். ஆஹ் நம்ம உண்மையா இருந்தா நம்ம புருஷனுக்கே பயப்பட தேவையில்லைங்க. நம்ம ஏன் வேலையை விட்டு நின்னா எங்க ஆபீசர் இப்படி நடந்துக்கிட்டாரு, நான் வேலையை விட்டு நின்றேன், நாளைக்கு நான் இங்க வேலைக்கு போவேன், வேலை கிடைக்கிற வரைக்கும் வேலைக்கு போவேன்னு இவர்கிட்ட நம்ம ரூடா கேட்கலாம், தப்பு கிடையாது. இதே ரூடா நீங்க அவங்க ஏதாவது ஒண்ணு வந்து பேசினாங்கன்னா ஒரு வார்த்தை என்னன்னு நீங்க மெதுவா கேட்காம பெலக்கா கேளுங்க. அடுத்த வார்த்தை அதை விட பெலக்கா ஆகுங்கிற தடுக்கமே அவர் நம்ம பக்கத்துல நெருங்க விடாது. எத் ஆள் இருக்காங்க பேர் இருக்காங்கன்னா நீங்க யோசிக்காதீங்க. நம்ம பக்கம் தப்பு இல்லைன்னா அது எந்த வார்த்தையா இருந்தாலும் அதட்டி கேட்கலாம், ஒசத்தி கேட்கலாம் குரலை. அதனால பயப்படலாம் செய்யாதீங்க. தைரியம் தான் நமக்கு மெயினே. ஆஹ் நம்மளா போய் பேசுறது கிடையாது, நம்ம அந்த தப்புக்கு செய்ய போறதும் கிடையாது. நம்ம கிட்ட தப்பா பேசுறவங்க ரோடு வீடுன்னா பாத்துக்கிட்டு இருக்காதீங்க. கை எதுக்கு கடவுள் கொடுத்துருக்கியா, பா வர்றதை பாத்துக்கலாம்.
ஏம்மா என்னம்மா சண்டைக்கு போ என்ன சண்டைக்கு போறீங்கம்மா?
கை எதுக்கு கொடுத்துருக்கான்?
ஏம்மா
அவர் அஞ்சு அடி அடிச்சா நம்ம ஒரு அடி திருப்பி அடிக்க முடியாது, ஒரு அடி அடிச்சாலும் எங்கன்னு வச்சு அடிக்கிறோம்னு இருக்கணும். அதான் நிஜம். நான் அப்படித்தாங்க. என்னை நான் எப்படி பின்னாடி அப்படி சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க. நீங்க ஐயோ தயங்கி அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிருமோன்னு நீங்க தயங்காதீங்க. நம்ம கிட்ட தப்பா நடந்தவங்க நாலு பேருக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுது, அப்பதான் இன்னொரு பெண்ணுங்கள்ட்ட தப்பா நடந்துக்க மாட்டாங்க. அப்ப அதை நம்ம தான் தட்டி கேட்கணும். நம்ம தட்டி கேட்கிற இடம் எந்த இடமா இருந்தாலும் சரி, நம்ம இப்ப நம்ம கிட்ட இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டு நம்ம அங்கிட்ட ஆள் இல்லாத இடத்துல போய் கேட்டோம்னா அப்ப அவர் நினைச்சிருவாரு ஒண்ணு பதிலே காணா ஓகே இருக்குமோ அப்படிங்கிற ஒரு தாட் அவங்களுக்கு வந்துடக்கூடாது. அது
இவரு இவருன்னு என்னைய வேற போய் காமிச்சுக்கிட்டே இருக்கிறியம்மா.
இல்ல ஒரு உதாரணத்துக்கு பக்கத்துல இருக்கிற
உதாரணத்துக்கு கூட நீ வேற எங்கேயாச்சும் கையை காமிமா. ஏம்மா நீ வேற.
இவர் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு.
என்னைக்குமே இவர் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு. இல்ல நான் சொன்ன விதம் உங்களுக்கு தப்பா இருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
ம்.
உங்களுக்குன்னு இல்ல, நிறைய பெண்களுக்கு நான் சொன்னது உங்களுக்கு மனசை காயப்படுத்தி இருந்தா என்னை மன்னிச்சிருங்க. நான் அந்த இடத்துல இருந்தா இதைத்தான் செய்வேங்கிறத நான் தைரியமா சொன்னேன். ஓகேங்களா? ஓகே.
ம்.
ஆஹ் ரெண்டாவது, எனக்கு நான் எந்த வேலையில இருந்தாலும் எனக்கு அந்த வேலையில ஒரு இது வருதுன்னா அந்த வேலையே வேண்டான்னு ஒன்னு அவங்களே அசிங்கப்படுத்திட்டு வேலையை தூக்கி போட்டு வந்துருவேன். அடுத்தடுத்த வேலை நமக்கு கடவுள் கொடுத்துருவாருங்க.
இல்ல.
பொழைக்க தெரிஞ்சவங்களுக்கு ஒரு வழி, பொழ அதாவது பொழைக்க தெரியாதவங்களுக்கு கூட ஒரு வழி இருக்கலாம். ஆனா பொழைக்க தெரிஞ்சவங்களுக்கு பல வழி இருக்குங்க. ஒண்ணு இல்லைனாலும் ஒண்ணு. என்ன ஓகேங்களா? Okay done.
ம். அதுக்காக நீங்க சொன்னவங்க வந்து பொழைக்க தெரியாதவங்கன்னு நம்ம சொல்ல கிடையாது.
அப்படி நான் சொல்லல, பேசுறதுக்கெல்லாம் குறைக்க.
இல்ல என்னன்னா நாங்க என்னதாம்மா பண்றது அப்படி அப்படி இல்ல, நம்ம அதையும் சொல்லணும் சொல்லிடணும்ல. அவங்களா கேட்கறதுக்குள்ள நம்மளா சொல்லிடணும். அந்த வச்சுதான் சொல்ல சொன்னேன். இல்ல அப்படி நாங்க சொல்ல வரல. என்னன்னு கேட்டாக்க அவங்களுடைய குடும்ப ச- சூழ்நிலை காரணம், ஆஹ் வெளியில வந்துட்டு வேற ஏதாச்சும் வ- திருப்பி போற இடத்துலயும் இதே மாதிரி இருந்துச்சுனாக்க நம்ம எத்தனை தான் மாறுறது, போற ஆபீஸ் எத்தனை ஆபீஸ் தான் மாறுறது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் நீங்க கேட்டிருந்தீங்க. நாங்க இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆஹ் இருந்தாலும் போராட வேண்டிய இடத்துல போராடினால் மட்டும்தான் உங்களுக்கான தேவைகளும் உங்களுக்கான நியாயங்களும் கிடைக்கும். ஒன்று.
அப்படி இல்ல நீங்க இந்த வேலையும் என்னால விட முடியல, அதே சமயம் அவ வெளியில இந்த உங்களை மாதிரி அதட்டி என்னால பேச முடியலன்னா ப படத்தோட காப்பி மாதிரி தான் இருக்கும். ஆனா க கரெக்டான டயத்துக்கு உதவும். உங்க போனை யாருக்கிட்டையாவது கொடுத்து தூரம் அண்ணு இவர் உங்க சார் வரும்போது வீடியோ எடுக்க சொல்லிருங்க. உங்க சார் என்ன நடந்துக்கிறாரோ அந்த இதை உங்க சார்கிட்டே காமிச்சு இனிமேல் இது மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க ஃபேமிலிக்கு சோசியல் மீடியாவுக்கு விட்டுருவேன்னு அவரையே பிளாக்மெயில் பண்ணுங்க. ஸோ அவரைட்டு உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. நீங்க அந்த வேலையில கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, எப்படி ஐடியா?
ம், என்னென்ன ஐடியா பாருங்க.
அதாவது நம்ம ஒரு தப்பு செய்யாம நம்ம மேல தப்பு போட்டுருவாங்கன்னு உங்க தாட்டுக்கு தோணுச்சுன்னா நம்ம தப்பு செய்யலைங்கிறத நிரூபிக்க நம்ம நாலு பக்கமும் என்னெல்லாம் செய்யலாமோ அதை செஞ்சுக்கணும். ஓகேங்களா? நான் சொன்னது இப்ப பப்ளிக்கா தான் சொல்லியிருக்கேன். இது நிறைய படத்துகள்ல நடந்திருக்கு. ஆனா நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு சீனா தான் இருக்கு. ஓகேங்களா? கண்டினியூ பண்ணி பாருங்க.
ம்.
அதையா அவர்கிட்ட காமிச்சு ஆதியை மிரட்டுங்க. நீங்க இனிமேல் என்கிட்ட இந்த மாதிரி தப்பா நடந்துக்கிட்டீங்கன்னா இதை நான் வெளியில விட்டுருவேன், உங்க சம்சாரத்துக்கிட்ட காமிச்சிருவேன், ஆபீஸ்க்கு எல்லாருக்கும் எல்லா ஸ்டாஃபுக்கும் காமிச்சிருவேன். நீங்க சொல்லிட்டீங்கன்னா அடுத்து யாருக்கிட்டையுமே தப்பா நடக்க யோசிப்பாங்க. ஓகேங்களா? அது அந்த வேலையை விட முடியலன்னா, இல்ல எதுவுமே வேண்டாம்னா போடா don't care, உன் ஆபீஸ்ல இன்னொரு ஆபீஸ்ன்னு நீங்க தைரியமா வெளியில வந்துருங்க.
ம், ஓகே ஓகே முடிச்சாச்சு. ஓகே. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து அண்ணா அட்டை கடிச்சது என்னாச்சு, அட்டை கடிச்சது நல்லா ஆயிடுச்சா நல்லா ஆயிடுச்சு. இது வந்து அட்டை வந்து ஆஹ், அத எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் மெசஞ்சர்ல இருக்கட்டும், கமெண்ட்ல இருக்கட்டும், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அட்டை கடிச்சது என்னாச்சுன்னு. அது வந்து நாங்க இங்க கேரளாக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து எங்களுக்கு வந்து சாதாரணமாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். கேரளா இருக்கிற மக்களுக்காக இருக்கட்டும் சரி, எங்களுக்கு பசங்களுக்கு எல்லாருக்குமே அட்டைன்றது ஒரு சாதாரண விஷயமா ஆயிப்போச்சு. அட்டை கடிக்கும், விழுகும், ஒன்னு ரெண்டு இல்ல நாலஞ்செல்லாம் ஒரே நேரத்துல கட்டிச்சு அட்டை அங்கங்கே ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே அதெல்லாம் இருந்திருக்குது எங்களுக்கு. ஆனா எனக்கும் சரி பசங்களுக்கும் சரி இந்த அரிப்பு சொரிச்சல் இந்த மாதிரிலாம் எதுவும் வராது. சாந்தாவுக்கு கிடைச்சா மட்டும்தான் நாங்க பயப்படணும். ஏன்னா
பிஞ்சு உடம்புங்க, அதனால எனக்கு மட்டும் சொரிச்சல் வருதுங்க. எரும மாட்டு இருக்கலாம் ஒண்ணு ஒத்து வராது.
அப்படின்னு இல்ல, இது ஆமா பிஞ்சு சொஞ்செல்லாம் இல்ல, சும்மா இரு.
பிஞ்சு பிஞ்சு பிஞ்சுன்ன உடனே அப்ப என்ன சொல்றாரு, பிஞ்சு அங்க இங்க பிஞ்சு தொங்குது பிஞ்சு உடம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்ல அந்த மாதிரி ஆஹ், அவங்களுக்கு மட்டும்தான் சேராது, அடிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அட்டை நிறைய தடவை கடிச்சிருக்கு, நிறைய தடவை ரத்தமெல்லாம் போயிருக்கு. இது ஒண்ணு. ஆனா என்ன ஒண்ணு, இந்த ட்ரிப் அதை கடிச்ச அட்டை வந்து கடிச்சு நாங்க ஷூட்டிங் எடுத்தோம் பாத்தீங்களா, இங்க வெளியில போய் இந்த மாதிரி பழசு எடுத்துட்டு வரேங்க குப்பிண்டோன்னு கேட்டு பாத்தீங்களா, அந்த இடத்துல கடிச்சிருந்துருக்குது. கடிச்சிட்டு இந்த தடவை பெரிய அட்டை கடிச்சிருச்சு, சின்ன அட்டை எல்லாம் கிடையாது. எப்பவும் சின்ன அட்டை தான் கடிக்கும். இந்த ட்ரிப் ரொம்ப பெரிய அட்டை கடிச்சு வீட்டுக்குள்ளே விழுந்துருச்சு. சாந்தா தான் பார்த்தாங்க, என்ன வீட்டுக்குள்ள அட்டை கிடக்குது பாருங்கன்னு சொல்லி. அப்புறம் யார் காலில் அட்டைன்னு பார்க்கல, என் காலில் தான் ரத்தம் வடிஞ்சு ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. உம் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கிளியர் ஆயிடுச்சு.
ஆனா குறிப்பா நான் ஆஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஓகேவா?
குறிப்பா நாங்க இப்ப சொன்ன தகவல் சில பேர் மனசை காயப்படுத்தியிருக்கலாம், சில பேர் மனசை கோவப்படுத்தியிருக்கலாம். அதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஆனா இருந்தாலும் எது ஒரு லாஜிக்கா யோசிச்சு பார்க்கும்போது கரெக்டா இருக்கோ அதை தான் சொன்னேன். நீங்க இப்படி வீடியோ எடுத்து விடுறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்புன்னு சில பேர் சொன்னீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம யோசிச்சா போதும். நம்மளை ஒரு தேவைக்காக வீடியோ எடுத்து மிரட்டி கைவசம் வச்சுக்கிற இந்த காலத்துல நம்ம சுதந்திரமா வாழ்றதுக்காக, நம்ம நல்ல அவங்கள நல்ல வழிக்கு கொண்டு வர்றதுக்காக நம்ம வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டுறதுல தப்பு இல்லைன்னு தான் என்னோட தாட்டு. அது தப்பா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் அவங்கள்ட்ட மிரட்டி காசு பறிக்கணும், அவங்கள கெடுக்கணுங்கிறது கிடையாது.
அவங்கள மிரட்டுறதுன்றது நம்மளோட நோக்கம் கிடையாது. அதாவது இந்த பார்ப்பா என்னை இனிமே தொந்தரவு பண்ணினா என்கிட்ட ஆதாரம் இருக்குன்ற ஒரு வார்த்தை நீங்க சொல்லணும்ன்றதுக்காக தான்.
நம்
அதை நீங்க அதை வந்து இவங்க சொல்றது வந்து மிரட்டுங்கன்றது வந்து சாதாரணமா சொல்றாங்க.
ஆமா இது ஆஹ் அது எப்படி
நீங்க வந்து அது மிரட்டி இந்த வேற மாதிரி எல்லாம் நீங்க ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டாம். நான் எங்க என்னன்னா அதை வீடியோ எடுத்து பாரு, இனிமே என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டீங்கன்னா என்கிட்ட நீ தப்பா நடந்துகிட்டதுக்கான ஆதாரம் இருக்கு பாரு அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம்.
இனிமேல் இந்த மாதிரி நடந்துகிட்டா இது வெளியில போயிடும். நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். உன் ஆபீஸ்க்கு நான் வேலைக்கு தான் வந்திருக்கேன், என்னை வேலையை மட்டும் பார்க்க வரும். இது இனிமேல் ஏதாவது செஞ்சீங்கன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு போகும், போனா உனக்கு தான் அசிங்கம்னு நீங்க சொல்லுங்க. இல்ல அப்படி இல்லைன்னா இதெல்லாம் தேவையே இல்லை. ஸ்ட்ரைட்டா உங்களை நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டுட்டு போயிருங்க. மீறி கண்ணு இது பண்ணாங்கன்னா போலீஸ்க்கு போயிருங்க, அதான் நல்லது. ஆஹ் என்னங்க இப்ப எல்லாம் டெலீட் பண்ண முடியுமோ?
ம் ஆமா ஆமா ஆஹா டெலிட்லாம் பண்ணல, கரெக்டா தான் நம்ம சொல்லியிருக்கோம். என்னங்க கரெக்டா தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அது வந்து தேவையானவங்க எடுத்துக்கங்க, இல்ல நான் நார்மலா தான் என் லைஃப் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க உங்க லைஃபை கண்டினியூ பண்ணிக்கோ. ஓகேவா?
எதையுமே நாங்க சொல்றது வந்து ஒரு சொல்யூஷன் தான்.
ஒரு சொல்யூஷன் தாங்க.
ஆனா
ஆனா நீங்க வந்து ரியாலிட்டி எதை அதை நீங்க எடுத்துக்கணுமா வேணாமான்றது வந்து உங்களுடைய கருத்து தான்.
நீங்க கேட்டனால எங்கள்கிட்ட நீங்க எங்களை மதிச்சு கேட்டனால எங்களுக்கு தெரிஞ்ச பதில என் மூளைக்கு
அவங்க மட்டும் கிடையாது, அந்த ஒருத்தவங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் நமக்கு மெசஞ்சர்ல மெசேஜ் பண்ணியிருக்கவங்க இல்ல நிறைய பேர் கேட்ட கேள்வி வந்து இந்த மாதிரி போ போன இடத்துல ஆபீஸ்ல நான் அது அவங்களுக்கு வந்து அப்பப்ப அப்பப்ப நான் ரிப்ளை பண்ணிடுவேன். இருந்தாலும் இந்த தொடர்ந்து இதே மாதிரியான கேள்விகள் வர்றதுனால சரி நம்ம ஒரு வீடியோவை சொல்லிட்டோம் அப்படின்னாக்க பாக்குற நிறைய பேருக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு. அதுக்காக நாங்க வந்து உங்களை வன்முறையில இறங்குங்க அந்த மாதிரிலாம் நம்ம எதுவுமே சொல்ல கிடையாது. உங்களுடைய பாதுகாப்பை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்றது மட்டும்தான். சாந்தா சொல்லணும், ஒரு ஒரு நம்மளோட நம்ம வந்து நம்ம பழகுறோம், நம்ம உண்மையா பழகிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நான் பொதுவா தான் சொல்றேன், தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு அதை வீடியோவை எடுத்து வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டங்கள்ல இது வந்து உங்களுடைய எப்படி சொல்றது, உங்களுடைய தற்காப்புக்காக நீங்க சாந்தா சொல்லணும் அதை பண்றது வந்து எந்த விதத்திலையும் தப்பே கிடையாது. ஓகேவா? அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரி, கூடுதலா நாங்க பேச விரும்பல, காலையிலே உங்களை போர் அடிக்கவும் விரும்பல. ஓகேவா? ஓகேங்க. நாங்க இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு டீ எல்லாம் வச்சு கொடுத்துருவாங்க. வச்சு முடிச்சுட்டு நானும் ரேஷனுக்கு போக வேண்டியிருக்குது. போயிட்டு வந்துட்டு எங்களுக்கு ஒரு தெரிஞ்ச காமெடிகளை எடுத்து ஏதோ காமெடின்ற பேர்ல நாங்க எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறோம், நீங்களும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. இந்த மூணு நாளா நாங்க காமெடி போடணும், டெய்லி ஒரு லட்சம் ஒரு லட்சம் வீஸ் போய்கிட்டே இருக்குது. அதான் சாந்தா சொன்னா எப்பவுமே காமெடி போட்டா மட்டும்தாங்க எங்களுக்கு காசு.
ஆமா, நாங்க கண்டிப்பா அது நான் இப்ப பாருங்க, நம்ம இப்ப பேசி போட்ட வீடியோக்கு வந்து அவ்வளவா வியூஸ் போகாது.
உண்மை அதுதான்.
அதுக்காக போகாதுங்கிறதுக்காக யூடியூப்காரே வியூஸ் கொடுக்காம விட்டுறத
வீஸ் கொடுக்காம விட்டுறாதீங்க. நீங்களும் சரி இதைத்தான் அவங்களே போகாதுன்னு சொல்லிட்டாங்களே தள்ளி விட்டுருவோம்னு நீங்களும் தள்ளி விடாதீங்க, பாருங்க.
தள்ளி விட்டுறாதீங்க.
ஓகேவா?
இருந்தாலும் பாக்குற உறவுகள் இருக்கீங்க, கண்டிப்பா ஒரு செகண்ட் கூட ஸ்லிப் பண்ணாம பாக்குற நிறைய உறவுகள் இருக்கீங்க. அதை நாங்க மனப்பூர்வமா நம்புறோம். அதனாலதான் நாங்க நல்லா இருக்கோம். அதுக்காக ஆஹ் இப்படி நீ நல்லா ஐஸ் வச்சு பேசி பேசி இருந்தியே அப்படின்னு தான் சொல்லாதீங்க.
உம் கொஞ்சம் நஞ்ச நீ ஐஸ் டப்பாவே தூக்கி மண்டையில வச்சிருக்கியாம்மா.
காமெடி மட்டுமே உங்களுக்கும் சிறந்தது, எங்களுக்கும் சிறந்தது நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். காமெடி கிடைக்கும் போது கண்டிப்பா எடுத்து போட்டுருவோம். தம்பிங்க என்னமோ இப்ப என்னமோ அவங்க எல்லாம் வந்துடுறாங்க. டெய்லி கூப்பிட்டா சரி என்ன சொல்லுங்க நடிக்கிறேன், வீட்டுல இருக்கிற வரைக்கும் நடிக்கிறோம்னு இருக்காங்க. அதனால பிரச்சனை கிடையாது, வீட்டுல இருக்கிற வரைக்கும் அவங்க நடிக்கட்டும். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.